அரியலூர் கௌரவ விரிவுரையாளர்கள் தொடர் போராட்டத்தால் கல்வி பாதிக்கப்படுவதாக மாணவர்கள் புகார். அரியலூர் நகரில் அரசு கலைக் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. கல்லூரியில் 13 பாடப்பிரிவுகளில் 3000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். கல்லூரியில் 30 நிரந்தர பேராசிரியர்களும் 79 கௌரவ விரிவுரையாளர்களும் பணிபுரிந்து வருகின்றனர். புள்ளியியல் மற்றும் சுற்றுச்சூழல் அறிவியல் பாடப்பிரிவுகளில் கௌரவ விரிவுரையாளர்கள் மட்டுமே பணிபுரிந்து வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த 3 நாட்களாக கௌரவ விரிவுரையாளர்கள் பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தால் வகுப்புகள் எடுக்க விரிவுரையாளர்கள் வராததால் மாணவர்கள் கல்லூரியில் இருந்து சாரி சாரியாக வெளியேறி வருகின்றனர். கௌரவ விரிவுரையாளர்கள் போராட்டத்தால் மாணவர்கள் தங்களின் கல்வி பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கின்றனர். மேலும் உயர்கல்வியில் தமிழகம் சிறந்து விளங்குகிறது என தமிழக முதலமைச்சர் கூறி வருகிறார். ஆனால் தங்களின் உயர்கல்வி பாதிக்கப்படுவதாக மாணவர்கள் வேதனையுடன் தெரிவித்தனர்.
அரசு கலைக்கல்லூரியில் படிக்கிறேன். அரியலூரில் படிக்கிறேன். நான் இங்கே டெய்லி நாங்கள் எல்லோரும் ரெகுலராக கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ஸ்டாஃப் யாருமே வரதே இல்லை. எல்லோரும் இங்கே ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க. அதனால் கவர்மெண்ட் யாராச்சும் கவர்மெண்ட்லேருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். எங்களால் அதனால் படிப்பு கெட்டு போகுது. ஸோ ஹெல்ப் பண்ணுங்கள்.